ஜெய் வாசவி. அனைவருக்கும் வணக்கம். ஈரோடு அப்படின்னு சொன்னதும் உங்களுக்கு என்ன ஞாபகத்துக்கு வரும்? மஞ்சள். ஆமாங்க, பெண்களுக்கு உயர்வை தரக்கூடிய மஞ்சள் தான் நமக்கெல்லாம் ஞாபகத்துக்கு வரும். அதுபோல இன்னொன்றும் ஞாபகத்துக்கு வரும். அது நம் சமூகத்தாரால் மிக சிறப்பாக நடத்தப்படுகின்ற சௌபாக்கியா நிறுவனம். அப்புறம் இன்னொன்று, புகழ்பெற்ற ஈரோடு வாசவி காலேஜும் நம்முடைய நினைவிற்கு வரும். பாருங்க, ஈரோடுன்னு சொன்ன உடனே மங்களகரமான மற்றும் வெற்றிகரமான நிறுவனங்கள் தான் நம் ஞாபகத்திற்கு வருகிறது. உண்மைதானங்க இது? எதற்கு இதெல்லாம் நான் சொல்கிறேன் அப்படின்னா, வருகிற ஆகஸ்ட் மாதம் பதினோராம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ஈரோடு ஸ்ரீ வாசவி கல்லூரியில் தமிழ்நாடு ஆரிய வைசிய மகாசபாவின் முத்தான பதினாறு அம்ச திட்டத்தில் ஒரு திட்டமான, அதாவது பெண்களின் நெற்றியில் திலகம் எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியமான ஒரு திட்டமான சுபமுகூர்த்த திட்டத்தின் சார்பாக நவீன சுயம்வரம் நடக்க இருக்கிறது. இந்த திட்டத்தில் மிகப்பெரிய ஐடி கம்பெனியில் பணிபுரிபவர்களும், வியாபாரத்தில் பெரும் வெற்றி பெற்றவர்களும், வங்கி மற்றும் கல்லூரி விரிவுரையாளர்கள் என பலதரப்பட்ட மணமகன்களை நீங்கள் உங்கள் கண்ணான கண்மணிக்கு தேர்ந்தெடுக்க ஒரு அருமையான வாய்ப்பு கிட்டும். உடனே உங்கள் பெண்ணை பற்றிய விவரங்களை நாங்கள் தந்திருக்கும் லிங்கில் பதிவு செய்து உங்கள் மகளுக்கு பிடித்தமான மணமகனை நீங்களே தேர்வு செய்து வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சிகரமாக இருக்க இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ள கேட்டுக்கொள்கிறோம். அப்புறம் முக்கியமாக இன்னொன்று சொல்ல நான் மறந்துட்டேன். ஈரோடு அப்படின்னு பேர் எப்படி வந்தது தெரியுமா? இங்கே இரண்டு ஓடைகள் ஓடியதால் ஈரோடை அப்படின்னு இந்த ஊருக்கு பேரு. பிறகு இந்த பெயர் மருவி ஈரோடு என அழைக்கப்பட்டதாக கூறுவார்கள். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ஈரோடு அப்படின்னு சொன்ன உடனே மஞ்சள், சௌபாக்கியம் மற்றும் இரு ஓடைகள் இணை பிரியாமல் இங்கே இருப்பது போல உங்கள் இளவரசிக்கு மிகச்சிறந்த இளவரசன் இங்கே நடைபெற இருக்கின்ற நவீன சுயம்வரத்தில் கிடைப்பது நிச்சயம். எனவே உங்கள் மகளின் விவரத்தை உடனே பதிவு செய்யுங்கள் என கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.